ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். அந்த ஸ்டோரி எப்படின்னா, ஒரு வயசான பாட்டி வந்து ஒரு நாள் நைட்டு நல்லா இருட்டுன நேரம் வந்து ஒரு ரோட்டில் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ வந்து அவங்க எதிரில் வந்து ஒரு கார், ஒரு பழைய காலத்து, இது பழைய காலத்தில் ஒரு நைன்டீன் எயிட்டியில் நடந்த சம்பவம், நைன்டீன் எயிட்டிக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அப்போ வந்து ஒரு அம்பாசிடர் கார் வந்து நிற்குது. காரில் உள்ள கிளாஸை இறக்கி ஒரு சார் வந்து கேட்காங்க, அம்மா உங்களை எங்கே போகணும், இந்த ராத்திரி வந்து இங்கே தனியாக நிற்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. உடனே வந்து அந்த பாட்டி சொல்லியாங்க, தம்பி எதுக்குப்பா உனக்கு சிரமம், நான் வந்து நானாட்டே போய்க்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாங்க. உடனே வந்து அந்த ஆள் சொல்கிறாரு, பாட்டி நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு இடத்துலையுமே பஸ் ஒன்றும் ஓடாது, நீங்கள் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணது வேஸ்ட்டு, வாங்க என் கூட என் காரில் வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு அந்த சார். அப்போ இந்த பாட்டி சொல்லியாங்க, வேண்டாம்ப்பா உனக்கு எதுக்குப்பா சிரமம், நான் எப்படியாவது போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அப்போ அந்த பாட்டி கேட்காங்க, தம்பி உனக்கு வீடு எங்கப்பா இருக்குது அப்படின்னு. உடனே அந்த சார் சொல்லியாங்க, பாட்டி எனக்கு வீடு போகிற வழியில் உங்கள் வீடு தானே, நான் கட்டாயம் உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியாங்க. உடனே அந்த பாட்டி வந்து அந்த சார்கிட்ட வந்து அவங்க அட்ரஸை சொல்லியாங்க. அவங்க சொன்ன அட்ரஸ் வச்சு பார்க்கும்போது அது மும்பையில் வந்து ஒரு சேரி ஏரியா. இவர் வந்து அந்த சார் வந்து அந்த ஏரியா வழியாக போய் அந்த பாட்டியை வந்து இறக்கி விடியாங்க. உடனே அந்த பாட்டி கேட்காங்க, ஏன்பா நீ வந்து நல்லா பணக்கார பையனாக இருக்கிய, உனக்கு வீடு வந்து இந்த சேரி பக்கமாக இருக்கு அப்படின்னு. உடனே இல்லை பாட்டி, அப்போ தான் நீங்கள் வண்டியில் ஏறுவீங்கன்னு போய் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த பாட்டி வந்து அவங்கள்ட்ட கேட்பாங்க, உன பேர் என்னப்பா அப்படின்னு. அப்போ தான் அவர் சொல்லுவார், நான் தான் அந்த jrd tata அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். டாட்டானா jrd டாட்டானா யாருன்னா, jrd tata வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அவங்களுக்காக சொல்கிறேன். அவர் யாருன்னா, எல்லாருக்குமே டாட்டா கம்பெனி வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ இருக்க ஜென்ரேஷனில் ரத்தன் டாட்டா எல்லாருக்கும் தெரியும். அவங்க மூதாதையர் தான் வந்து jrd tata. jrd tata வம்சவழி வாரிசு தான் ரத்தன் டாட்டா. இவர் தான் இவர் தான் இந்தியாவுக்கு வந்து முதல் இரும்பாலையை நிறுவியவரும் இவர் தான். இவர் டெல்லியில் உள்ள தாஜ் ஹோட்டலையும் கட்டினவரும் இவர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி வந்து இதோட முடிஞ்சுது. இன்னும் பல ஸ்டோரிகளை கேட்கணும்னா எனக்கு சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.